சர்வாதிகாரி போல் நடந்துக்க மாட்டாங்க. அது ஒரு சொல்லாமல் விட்டுட்டு நான் சர்வாதிகாரி மாதிரி நடந்துக்குவாங்க. நிறைய சர்வாதிகாரிகள் இருக்கு, டிக்டேட்டர்ஸ். ஹலோ, ஹிட்லர் டிக்டேட்டராக இருந்தார். வீட்லேயே நிறைய ஹிட்லருங்க இருக்கிறாங்க. வீட்டில் ஹிட்லர் பார்த்துருக்கீங்களா? சில கணவர் ஹிட்லர் மாதிரி இருப்பாங்க, ஒன்றும் பேசக்கூடாது. ஒருத்தர் சொல்லுவார், பேசினா பெல்ட் எடுத்துருவேன் நான். இவ்வளோ பெரிய பெல்ட்டு அவரது, வேட்டியில் போட்டு கட்டியிருப்பார். பேசினா பெல்ட் எடுத்துருவார். அதுதான் ஒரு ரூல் வீட்டில். எங்கள் ரூல் அப்படிதாங்க, யாரும் பேசக்கூடாது, நான் சொல்கிறத பேசாமல் கேட்டு நீ இரு. அப்படி இருக்க மாட்டாங்க, ஆப்போசிட்டாக இருப்பாங்க. மற்றவங்க சொல்கிறத கொஞ்சம் கேட்பாங்க. அவங்கள்ட்ட ஏதோ வேல்யூபிளாக ஏதோ இருக்குது, நல்ல காரியங்கள் இருக்குது என்பதை யோசிப்பார்கள். சர்வாதிகாரி மாதிரி இருக்க மாட்டாங்க. வெறும் ஆண்கள் மட்டும் சர்வாதிகாரின்னு சொல்ல முடியாது. ஆண் ஹிட்லரும் இருக்கிறாங்க, சில வீடுகளில் பெண் ஹிட்லரும் இருக்கிறாங்க. உண்மையை ஒத்துக்கணும் இல்லையா? இல்லைன்னா ஆண்கள் என்கிட்ட சண்டைக்கு வந்துடுவாங்க முடிஞ்சவங்க. உண்மை என்னென்னா பெண் ஹிட்லர்களும் இருக்கிறாங்க வீடுகள். நான் சொன்னது தான் சட்டம், நான் சொன்னபடி நட நீ, அப்படி இருந்தால் இரு, இல்லைன்னா போ அப்படிங்கிற ஆளுங்க இருக்கு. அதான் டிக்டேட்டோரியல், ஹிட்லர் மாதிரி. ஒரு காரியம் தப்புன்னு சொன்னால் அவங்களுக்கு பிடிக்காது. ரிசன்ட் கிரிட்டிசிசம் பிடிக்க பிடிக்காது. பொறுமையாக இருக்காது. மற்றொரு பேச்சை கே அப்படி இருந்தால் எப்படி இருக்கிறது, இதெல்லாம் இருக்காது. இதுக்கு ஆப்போசிட்டாக இருப்பாங்க. ஆவியினால் நிறைந்து தெய்வ பயத்தோட ஒருவருக்கொருவர் கீழ்ப்படிந்திருக்கிறவர்கள் இதுக்கெல்லாம் இப்போ நான் சொன்ன அந்த குணாதிசயங்களுக்கெல்லாம் ஆப்போசிட்டாக இருப்பாங்க. ஆனால் அது மட்டும் இல்லை, ஆவியில் நிறைந்திருப்பார்கள். இப்போ வரோம், ஆவியில் நிறைந்திருக்கிறதுனா என்ன?